முதலாவது பிரத்யேக கடையை மதுரையில் தொடங்கியது தி ஸ்லீப் கம்பெனி. தி ஸ்லீப் கம்பெனி இந்தியாவின் முன்னணி கம்ஃபர்ட் டெக் பிராண்ட் மதுரையில் தனது முதலாவது கடை தொடக்கத்தை அறிவித்துள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் தமது ஆஃப்லைன் இருப்பை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. மதுரை அண்ணா நகரில் அமைந்துள்ள இந்த புதிய கடை அப்பகுதியில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கான தூக்கம் மற்றும் அமரும் அனுபவத்தை முற்றிலும் மாற்றியமைக்கிறது. ஏனெனில் இங்கு மேம்பட்ட நவீன கம்ஃபர்ட் தீர்வுகள் வழங்கப்படுகின்றன. தமிழகத்தில் காணப்படும் வலுவான தேவை காரணமாக தென்னிந்தியாவில் டிஎஸ்சிக்கான முக்கிய சந்தைகளில் ஒன்றாக இது தொடர்ந்து நிலைத்திருக்கிறது. முழுமையான அனுபவத்தை ஷாப்பிங் வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கடையில் டிஎஸ்சியின் அனைத்து விதமான ஸ்மார்ட் கிரிட் தொழில்நுட்பத்தால் இயங்கும் தயாரிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதில் ஸ்மார்ட் கிரிட் மெத்தைகள், எர்கோனாமிக் நாற்காலிகள், உயரத்தை மாற்றக்கூடிய டெஸ்குகள் மற்றும் சென்ஸ் ஏஐ ஸ்லீப் அனலைசர் மற்றும் sense A I sleep analyser pillow போன்றவை அடங்கும். புதுமைகளை தன்னுடைய முக்கிய ஆதாரமாக கொண்டுள்ள இந்த D to C brand comfort அனுபவத்தின் வரம்புகளை தொடர்ந்து விரிவுபடுத்தி அடுத்த கட்ட தூக்க நன்மைகளை வாடிக்கையாளர்களுக்கு எளிதாக கிடைக்கச் செய்கிறது. புதிய கடை தொடக்கம் பற்றி கருத்து தெரிவித்த தி ஸ்லீப் கம்பெனியின் இணை நிறுவனர் பிரியங்கா சலோத், இது தமிழ்நாட்டில் தங்களுடைய பதிமூன்றாவது ஷோரூம் என்றும், மேலும் இங்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து தங்களுக்கு கிடைத்த திருப்தி அளவுக்கு மீறியது என்றும், சிறந்த செயல்திறன், ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் நேருக்கு நேர் எதிர்கொள்ள தேவையான வாழ்க்கையின் சவால்களை உற்சாகத்திற்காக கம்ஃபோர்ட்டை வழங்குகிறோம் என்றும் கூறினார். மேலும் தமிழ்நாட்டை சிறப்பாக உறங்கச் செய்வதும் நன்கு அமரச் செய்வதும் தங்கள் குறிக்கோள் என்றும் அவர் தெரிவித்தார்.
எர்கனாமிக்ஸ்னா என்னன்னா வேலை பழுசார் உடம்பு வாகு மாற்றம். ஆக்சுவலா உட்காந்து ஒரே நேரத்துல ஒரே பொசிஷன்ல வேலை செய்யறது, ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மூட்டுக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ரெஸ் வரும் யூஸ்வலா. ஸோ அந்த ஜாயிண்ட் பொசிஷனை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணி வேலை செய்யறது ரொம்ப முக்கியமா அமைஞ்சிருது. ஸோ இது பேர் தான் எர்கனாமிக்ஸ். அதாவது ரெப்படேட்டிவ் ஸ்ட்ரெஸ். இப்போ கேமரா பிடிச்சிருக்கீங்கல்ல, ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல பிடிக்கும் போது கையில ஒரு வலுசார் வீக்னஸ் வருது இல்லையா, அது சிஸ்டம்ல உட்காந்து வேலை செய்யும் போது, நின்றுட்டு வேலை செய்யும் போது வர்றது இயல்பு. ஸோ அதற்கு தகுந்தாற் போல உடல் வாக மெயின்டைன் பண்றது பேர் தான் எர்கனாமிக்ஸ்ன்னு சொல்றது யூஸ்வலா. இப்போ கம்ப்யூட்டர்ல உட்காந்து ஒர்க் பண்றாங்கல்ல, கண்டினியூஸா அடிச்சுட்டே இருக்கும் போது பொசிஷனிங் மாறிக்கிட்டே இருக்கிறதுக்காக தான் சேரை அதுக்கு தகுந்தாற் போல டிசைன் பண்றாங்க. இப்ப அவ்வளவுதான் கேட்டுட்டு இருந்தேன். இப்ப ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, இருபது நிமிஷம் உட்காந்துட்டோம், அதுக்கப்புறம் பொசிஷன் மாத்தி வேலை செய்யறது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு நின்றுட்டு வேலை செய்யணும்னா டேபிளும் அதுக்கு தகுந்தாற் போல அட்ஜஸ்ட் பண்ணிருக்கணும். ஸோ அந்த மாதிரி எர்கனாமிக்கா டிசைன் பண்றதை தான் இவங்க முயற்சி பண்றாங்க. அதுக்கு சயின்டிஃபிக்கா டிசைன் பண்ணிருக்கேன்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் தான் இங்க இருக்குது. Yeah sir.
Sir.
இந்த கம்பெனி ஸ்லீப் கம்பெனி என்று பொருத்தமாக பெயர் வைத்துள்ளார்கள். எனது டே டு டே ப்ராக்டிஸில் தினமும் ஒரு பத்தில் மூணு பேராவது எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு கேட்டால் தூக்க மாத்திரை கேட்பாங்க. ஆனந்தமான வாழ்வுன்னா என்ன? ஒரு அமைதியான மனதும் ஆழ்ந்த சுகமான நித்திரை என்ற தூக்கமும் தான் ஒரு ஆனந்தமான வாழ்வுக்கு அடிப்படை. அந்த சுகமான தூக்கம் வருவதற்கு இவர்கள் சயின்டிஃபிக்காக டிசைன் பண்ணி அந்த கிரிட், அந்த ஸ்மார்ட் கிரிட் என்ற டெக்னாலஜி இதில் பூத்திருக்காங்க. அது வரைக்கும் ஸ்மார்ட் கிரிட்டை வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். ஸோ how it ஒர்க்ஸுங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் கிரிட் மெத்தடில் அவங்க பாடி கான்டூருக்கு தகுந்தபடி எங்கே அழுத்தம் வேணுமோ, எங்கே ரிஜிட்டாக இருக்கணுமோ அந்த அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து அந்த மிதமான அந்த மெத்த மெத்தண்ட இது தேவையான இடங்களுக்கு அந்த டெக்னாலஜி கொடுப்பதனால் சுகமான ஒரு தூக்கம் வருகிறது. நான் சிறிது நேரம் படுத்து பார்த்தேன். அதில் நான் நேரடியாக அதை உணர்ந்தேன். இனிமேல் என்னிடம் வருகின்ற நோயாளிகள் தூக்க மாத்திரை கேட்டால் அவர்களுக்கு நான் தூக்க மாத்திரை எழுதப்போவதில்லை. ஸ்லீப் கம்பெனிக்கு போய் இந்த மெத்தையை வாங்குங்கள், இந்த தலையணையை வாங்குங்கள் என்று நான் இன்று முதல் எழுதலாம் என்று முடிவு எடுத்துள்ளேன். நீங்களும் இதை நேரடியாக உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லி அதை இந்த டெக்னாலஜியை பற்றி சொல்லி நீங்கள் இதை பயன்படுத்தி வாழ்வில் எல்லோரும் நித்திரை ஆழ்ந்த சுகமான நித்திரை தூங்கி ஆனந்தமான வாழ்வு வாழ வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன்.
Thank you. Thank you. Thanks all media friends for coming over. I'm Karan Singla. I'm the Chief Operating Officer at the Sleep Company. I'm joined by Doctor John Benny today and Doctor Chira Durani. Uh, a lot of thanks to them for coming over and helping us inaugurate our first store in Madurai today. So a warm welcome to all of you to our store, and thanks for coming over. Uh, a quick round about the company. We represent the Sleep Company. We are a five-year-old company which started our business in India. We are trying to revolutionize how people sit and sleep in the country. Both sleeping and sitting has been highly neglected, leading to a lot of health problems, and we're trying to change in the country. With that agenda, we launched our patented Japanese technology called Smart Grid, and all our products have that Smart Grid. The Smart Grid technology helps people sleep and sit better by providing double cushioning support and being adaptable and being soft and firm at the same time. Uh, we are available across all the channels. We sell through online, through Amazon, through marketplaces, and through our offline stores. We have almost one hundred thirty stores across the country. We are four point nine plus rated Google brand, brand on Google.
We have been providing ten years warranty and hundred nights trial on all our products. Uh, we have been launching stores across the country in last two years. In last two years itself, we opened one thirty stores. Plan is to reach two hundred by end of this calendar year. Uh, market has really helped us grow so fast because people have loved the product, and we have made sure that we keep on reaching to more consumers. Madurai is our first opening in this part of Tamil Nadu. We already have eleven stores in Chennai. We have one store in Coimbatore, and now we are coming up with more stores in other parts of the state. We'll soon be opening in Salem and Trichy also.
Price rate, starting price rate.
So we start our mattress from twenty thousand rupees, and the most expensive one is up till one lakh rupees. But we have been trying to do a lot of work in technology piece as well. We recently launched a Sense A I technology where we are the only manufacturer in the world which can offer you a pillow which can track your sleep. So the pillow is able to track your sleep and give you your sleep score. How's your R E M sleep? How much is your respiratory rate? Unlike a watch where you have to wear it to just sleep on the pillow, it can track your sleep. So we have products starting from thousand rupees, which is pillows, going up till one lakh rupees today. And post our mattresses, we have also launched a lot of ergonomic chairs, height adjustable desks, and a lot of comfort related sofas. So we have rocking and reclining sofas, massager sofas, and great, uh, new products coming up from our portfolio.
The E M I facility.
We, sorry?
E M I.
Yes, we offer all kind of E M I offers. We also have zero cost E M I offers. So people, if they want to buy on E M I, those kind of offers are always available. You want to ask something to sir?
If I may, uh, see, sir,
என்ன சொல்லிட்டு வந்து?